பிரிந்து போன கணவன் மனைவி மீண்டும் சேர்வது போல அதிமுக பாஜக திரும்ப சேர போறதா ஒரு தகவல். எந்த விதமான கூட்டணி எதிர்பார்ப்பும் இல்லாம தனித்தே ஆட்சி அமைக்கக்கூடிய அதிமுக கட்சி இன்னைக்கு கூட்டணி எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறது ரொம்ப கவலையான நிலைமையா இருக்கு. எப்படியாவது 2026ல பிஜேபி அலையன்ஸோட நம்ம ஆட்சி அமைச்சிட மாட்டோமா அப்படின்னு கண்ணுல விளக்கண்ணி ஊத்தி காத்துட்டு இருக்காங்க அதிமுக தொண்டர்கள். மாத்தி மாத்தி கடுமையான விமர்சனங்களை வச்சுட்டு வந்த Annamalai யும் எடப்பாடி பழனிசாமியும் இப்போ சமீபத்துல ஒருமித்த கருத்துல வந்தது பலருமே ஆச்சரியப்படுத்தி இருக்கு. அப்போ 2026ல ஆட்சி அமைக்கணும், திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு Annamalai யும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே போல கருத்து பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை பிரிஞ்சு போன இந்த பிஜேபியும் ஏடிஎம்கேவும் மீண்டும் ஒண்ணு சேர போறாங்களா அப்படின்னு பேசப்படுது. ஆனா இதுக்கு எடப்பாடி பழனிசாமி முழுமையா ஒத்து வருவாரா மாட்டாரா அப்படின்னு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. காரணம், பிஜேபியோட மிகப்பெரிய ஒரு டிமாண்டா என்ன இருக்குன்னா, பிரிஞ்சு போன ஏடிஎம்கே அதை கன்சாலிடேட் பண்ணி ஒரே ஏடிஎம்கேவை கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதாவது OPS அவர்களை ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் சவுத் சைடு அவருக்குன்னு ஒரு பவர் இருக்கு. ஸோ அந்த ஃபோர்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதே போல திரு TTV Dhinakaran அவரையுமே சேர்த்துக்கணும், Sasikala, இவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏடிஎம்கே உருவாக்கி அந்த கட்சிகளோட நாம கூட்டணி வச்சு சின்ன சின்ன கட்சிகளையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. டிஎம்கே கவர்மெண்ட்டை கடுமையா எதிர்த்துட்டே வர்றாரு Annamalai. அவர் திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, 26ல உறுதியா டிஎம்கே கவர்மெண்ட் இருக்காது, அதை வீட்டுக்கு அனுப்புறதா என்னோட முதன்மை வேலையே அப்படின்னு சொல்றாரு. டெல்லியில இருக்கக்கூடிய பாஜகவுமே அதை தான் விரும்புது. ஆனா எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா தவறு மட்டும் தான் பண்றாரு. இந்த நிலைமையில கூட அவர் கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் பிஜேபி அலைன்ஸ்க்கு நம்ம போயிருவோம், போனா மட்டும்தான் நம்ம மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்க முடியும், கூட்டணி இல்லாம தனிச்சு விடுற அளவுக்கு நம்ம ஒன்னும் அம்மாவும் கிடையாது தலைவரும் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதாவும் இதே போலதான் ஃபேஸ் பண்ணாங்க. எம்ஜிஆர் அவர்கள் மறைஞ்சிடுறாரு, அவரும் என்னோட கட்சியின் அடுத்த தலைவர் யாருன்னு சொல்லல. ஆனா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த இடத்துல போய் நின்று ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து உங்களுடைய கட்சியின் முன்னாள் தலைவர் ஐயா எம்ஜிஆரோட மனைவி கூடயே நேருக்கு நேரம் நின்று சண்டை போட்டு இரட்டையில சின்னம் முடக்கப்பட்டு களத்துல நின்று வென்று காமிச்சாங்க. இந்த கட்சியில உண்மையிலே அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வர அவங்க கை காமிச்சது OPS மட்டும்தான். நீங்களும் அதே அந்த ஐவரணியில இருந்தீங்க தானே, உங்களே அவங்க கை காட்டலையே, ஐயா OPS தான் சொன்னாங்க. ஆனா உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா Sasikala தான். நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் உங்களுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்து மக்கள் மத்தியில எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் இருக்காருன்னு வெளிக்காமிச்சதே அம்மையார் Sasikala தான். அதை நீங்க ஏத்துக்கவே மறுக்கிறீங்க. என்ன சொல்றீங்க, என்ன சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் ஒன்று சேர்த்து என்னை வந்து முதலமைச்சர் ஆக்கினாங்க அப்படின்றீங்க. அப்படி முதலமைச்சர் ஆக்கினாங்க அப்படின்னா அம்மையார் Sasikala க்கு டேபிள் கடியில போய் ஏன் நீங்க காலில் விழுந்தீங்க? ஏன் அப்படின்னா உலகத்துக்கே தெரியும், பணபலம் படைபலம் இதெல்லாம் வச்சு உங்களுக்குள்ள ஒரு கூட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு இன்னைக்கு இந்த கட்சியை கலைபரம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்ப நமக்கு என்ன இதுல அக்கறை அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா சட்டமன்றத்துல பேசினாங்க, எனக்கு பின்பும் 100 ஆண்டுகளுக்கு இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு. அவங்க 100 ஆண்டு இருக்கும்னா 100 ஆண்டு கட்சி நடுத்தருல இருக்கும்னு சொல்லல, ஒரு கம்பீரமா இருக்கும்னு சொன்னாங்க. நீங்க எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கு அவ்வளவு படாத பாடுபட்டீங்க. ஐயா OPS கூட அவ்வளவு கருத்து முரண் உங்களுக்கு, அதெல்லாம் பேசி சரி பண்ணி எதிர்கட்சி தலைவராக வந்தீங்க. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கவுன்சிலர்ன்றது ஒரு போஸ்டிங் போல இருக்கும். அது போலதான் எதிர்கட்சி தலைவர்ன்றத ஒரு போஸ்டிங்கை நீங்க வச்சிருக்கீங்களே தவிர ஒரு ஒரு வலுவான எதிர்கட்சியை நீங்க செயல்பட்டிருக்கீங்களா? எவ்வளவு வாய்ப்புகள் வந்தது, திமுக எவ்வளவு தவறுகள் செஞ்சது, அது எல்லாத்தையும் சுட்டி காட்டி போராட்டம் பண்ணி தொடர்ச்சியா களத்துல நீங்க ஆக்டிவா இருக்க முடிஞ்சுதா? நேத்து வந்து விஜய் ஆகட்டும் சீமான் ஆகட்டும் உங்களை தூக்கி சாப்பிட்டு போயிட்டாங்க. காரணம் என்ன? மக்கள் பிரச்சனை எந்தெந்த இடத்துல அவங்க ஸ்கோர் பண்ணுமோ அது எல்லாத்தையுமே அழகா ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷமா நீங்க என்ன சொல்றீங்க? நான் வந்து சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் சேர்க்கவே மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. உங்க கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் தான் சொல்றாங்க, அமித்ஷா எங்கள்கிட்ட பேசினாரு, டிடிவி தினகரனை சேர்த்துக்குவோம், 20 தொகுதி கொடுப்போம். ஒருவேளை நீங்க அவரை சேர்த்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஆட்சியில இடம்பெறது கூட வாய்ப்பு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 40 தொகுதிகளுக்கு மேல திமுகவுக்கும் அதிமுக உள்ள டிஃபரன்ஸ் ஆஃப் ஓட்ஸை வந்து TTV Dhinakaran வாங்கியிருக்காரு. அந்த ஓட்டு எல்லாமே அதிமுக ஓட்டு தான். ஒருவேளை அந்த ஓட்டு அப்படியே அதிமுக டிரான்ஸ்பர் ஆயிருந்துச்சுன்னா மெஜாரிட்டி எடுத்து பல தொகுதிகள் அதிமுக வென்றிருக்கும். பெரும் வாய்ப்பு. திமுக இந்த முறை 21ல அவங்க வாய்ப்பை இழந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க கட்சியே முடிஞ்சிருக்கும். ஏன்னா 15 வருஷம் ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வரல அப்படின்னா மக்கள் நிராகரிச்சுக்கின்ற ஒரு பொருள் ஏற்பட்டிருக்கும். ஆனா அப்பேற்பட்ட வாய்ப்பை விட்டுட்டு நீங்க பண்ண மிகப்பெரிய தவறு என்ன? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு அப்படியே படம் போட்டு வெளியில காமிச்சிங்க. ஒரு நல்ல தலைவனுக்கு என்ன அழகு? எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சோதனை வென்று சாதனை படைப்பவன் தானே ஒரு நல்ல தலைவன். அப்பேற்பட்ட வாய்ப்புகளை விட்டுட்டு உங்களுக்கும் OPS-க்கும் நடுவில் இந்த சண்டையை போட்டு அதை வெளியில படம் போட்டு காமிச்சு அதை திமுக அழகா சாமர்த்தியமா பயன்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பிஜேபி கூட்டணி இயக்கம் வேணான்னு ஒத்த கால நீங்க நிக்கிறீங்க இப்ப வரைக்கும். இப்போ உங்க மனநிலை என்னன்னு தெரியல, ஆனா நேற்று வரைக்கும் அந்த உறுதியா நின்னீங்க. ஆனா 21ல மக்கள் விரும்பல நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்கிறத. குறிப்பா கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்ஸும் அதை விரும்பவே இல்லை. ஆனா அந்த நேரத்துல போய் நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சீங்க. இப்ப இந்த கட்சி வந்து காலி ஆயிரும், இந்த கட்சி அழிஞ்சிரும், இப்ப தயவு செஞ்சு நீங்க பாஜக கூட கூட்டணி போயிருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைங்கன்னு சொல்லும்போது இப்ப நான் யாரு கூடயும் கூட்டணி போக மாட்டேன், கூட இருக்கிற எல்லாருமே நீங்க பகைச்சுக்கிறீங்க. இன்னைக்கு உண்மையிலேயே இந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா நீங்க மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்கணும் 26ல. நம்ம எல்லாருமே வரலாறுல பார்த்திருப்போம், ஒரு தனி மனிதன் தன்னை அழிச்சுக்கிட்டு, நிர்வாகிகள் அழிச்சுக்கிட்டு, தொண்டர்கள் அழிச்சுக்கிட்டு ஒரு கட்சியை காப்பாற்றுவான். ஆனா இந்த ஒரே ஒருத்தர் தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு, தன்னோட இருப்பிடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த ஒட்டுமொத்த கட்சியை அழிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்பேற்பட்ட கட்சியை இந்த நிலைமையில பாக்குறது ஒரு சாமானியனா ரொம்ப வேதனையாவும் இருக்கு. குறிப்பா உங்கள்கிட்ட பிரச்சனை என்ன? உங்களோட தனிப்பட்ட ஈகோ. Annamalai கூட முதல் எதுனால தனிப்பட்ட ஈகோ, அம்மையார் Sasikala ஏன் வேணாம்னு சொன்னீங்க தனிப்பட்ட ஈகோ, OPS எல்லாரு கூடயும் தனிப்பட்ட ஈகோனாலதான் நீங்க இந்த கட்சியை வந்து இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கீங்க. உட்காந்து பேசினா 10 நிமிஷம் பிரச்சனை இது முடிஞ்சு போயிடும். உங்களை கூட எந்த நிபந்தனையும் இல்லாம நான் வர்றேன், இந்த கட்சி காப்பாற்றப்படணும் அப்படின்னு தொடர்ச்சியா OPS சொல்லிட்டு இருக்காரு. அவரை சேர்க்கறதை விட்டுட்டு உங்களை மதிக்காம உங்களை வேணவே வேணாம்னு சொல்லக்கூடிய நிராகரிக்கக்கூடிய கட்சிகள் கூட நீங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? நாம் தமிழர் கூட நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. கிட்டத்தட்ட 50 தொகுதிக்கு மேல நாங்க கொடுக்குறோம், நீங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கீங்க. அவரை அவர் முடியாதுன்னு மறுத்துட்டாரு. விஜய் அவர்களை வருவாரா வருவாருன்னு இலவு காத்த கிளி போல நீங்க காத்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைச்சுட்டா நீங்க எதுக்குங்க மத்தவங்களை எதிர்பார்க்கணும்? நம்மளோட பார்வையில அதிமுக, தேமுதிக, பாமக, பாஜக இந்த 4 கட்சி இருந்தாலே, ஒற்றுமையா இருந்தாலே நீங்க உறுதியா சொல்றேன் ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்க முடியும் 2026ல. அவ்வளவு ஈஸியா வந்து டிஎம்கே ஜெயிக்க முடியாது. ஏன்னா மக்களுக்குமே கடுமையான அதிருப்தி இருக்கு. உண்மையிலேயே நீங்க வந்து நான் வந்து தலைவரோட விசுவாசி, அம்மா ஜெயலலிதாவோட விசுவாசி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த கட்சி உங்களுக்கு பின்னாடி நூறாண்டு காலமும் நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, தயவு செய்து இந்த கட்சியை ஒற்றுமையா வலிமைப்படுத்தி இந்த கட்சியை ஆட்சியில அமைக்கிறதுக்கு வேலை செய்யுங்க. நன்றி.